கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட ஜூலை மாதம் ஒன்பதாம் நாளிலும் தினமொரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை எபேசியர் நான்காம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். உங்கள் மனப்பாங்கு புதுப்பிக்கப்பட வேண்டும். ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, பல நேரங்களில் நாம் சோர்வடைந்து தளர்வடைந்து அமர்வதற்கு காரணமே நாம் பல நேரங்களில் நமக்கு ஏற்பட்ட பழைய பாதிப்புகள், பழைய மோசமான சம்பவங்கள், நிகழ்வுகள் எல்லாவற்றையும் நம்முடைய மனது மறக்க முடியாமல் மீண்டும் மீண்டுமாய் அதையே நாம் யோசித்து கொண்டிருக்கும் பொழுது நாம் அடுத்த நிலை என்ன என்பதை யோசிக்க மறந்து விடுவோம். அது மட்டுமல்லாது நாம் இருக்கிற நிலையை விட இன்னும் மோசமான நிலைக்கு போவதற்கு அநேக சாத்தியம் உண்டு. ஆகவேதான் நம்முடைய மனப்பாங்கு புதுப்பிக்கப்பட வேண்டும் என்று புனித பவுல் இன்று இந்த வார்த்தை மூலமாக நமக்கு ஆலோசனை சொல்லுகிறார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, பழையதை மறப்போம். நம்மை நோக்கி கடவுள் கண்முன் வைத்திருக்கிற புதிய ஆசீர்வாதங்களை நோக்கி நாம் விசுவாசத்தோடு ஓடும் பொழுது நம்முடைய மனப்பாங்கு புதுப்பிக்கப்படும். நம்முடைய மனநிலை புதுப்பிக்கப்படும் போது நமக்கு புதிய உற்சாகம் வரும். நம்முடைய எண்ணங்கள் எப்பொழுதும் உற்சாகமாக இருந்தாலே போதும், நம்முடைய உடல்நிலை எப்பொழுதும் ஆரோக்கியமாக சீராக இருக்கும். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இதுவரை இது போன்ற ஏதாவது ஒரு பிரச்சனைகள், பழைய காரியங்கள் நிமித்தமாக நமக்கு சோர்வுகள், பலவீனங்கள் இருந்தால் இன்று நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள பாதங்களிலே நம்மை தாழ்த்தி அவை எல்லாவற்றையும் அவருடைய பாதத்திலே நாம் சரணடையும் பொழுது, அவற்றை சமர்ப்பிக்கும் பொழுது நமக்கு இன்று ஒரு அற்புதத்தை, ஒரு விடுதலையை கடவுள் கொடுப்பார். நம்முடைய உள்ளத்தை புதிதாக்குவார். பழைய இருதயத்தை எடுத்து புதிய இருதயத்தை நமக்கு கொடுப்பார். அதன் மூலமாக நாம் நம்முன் வைத்திருக்கிற கடவுள் நமக்கு முன்குறித்து வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை மட்டுமே நாம் நோக்கி செல்லுவோம். உற்சாகத்தோடும் மகிழ்ச்சியோடும் எப்பொழுதும் வாழ்வோம். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வாக்கின்படியாகவே இயேசப்பா ஒவ்வொரு நாளும் எங்களுடைய உள்ளம் புதிதாகவும் உற்சாகமாகவும் இருக்க எங்களை தாழ்த்தி உமது திருக்கரங்களில் அர்ப்பணிக்கிறோம். இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நிறைவாய் ஆசீர்வதித்து எல்லா நன்மைகளினாலும் நிரப்பிட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நம்முடைய உள்ளங்கள் புதுப்பிக்கப்பட்டிருக்கிறது, நம்முடைய எண்ணங்கள் புதுப்பிக்கப்பட்டிருக்கிறது என்று நம்புவோம். புதிய உற்சாகத்தோடு இன்றிலிருந்து நம்முடைய பயணத்தை தொடங்குவோம். ஆமேன். God bless you.